கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமுமான ஒரு நாளாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கர்த்தரின் சத்தம் என்கிற நிகழ்ச்சி மூலமாக உங்களோட ஒவ்வொரு நாளும் பேசுவதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் ஒரு வேத வசனத்தை நாம் வாசித்து ஜெபிக்க இருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். In the book of Matthew chapter twenty-five verse thirteen. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது மனுஷகுமாரன் வருகிற நாளையாவது நாளிகையாவது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அதற்காக விழித்திருங்கள் என்கின்ற ஒரு காரியத்தை அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை தேவனுடைய பிள்ளைகள் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்காக விழித்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. சாதாரணமாக ஒரு அயல் நாட்டுக்கு போயிருக்கிற ஒரு மனுஷனோ ஒரு மனுஷியோ, அதாவது தங்களுடைய உறவுகளில் இருக்கிறவர்கள் யாராகிலும், மிக நெருங்கிய உறவுகளில் இருக்கிறவர்கள் யாராகிலும், வெளிநாடுகளிலிருந்து, அதாவது அயல் நாட்டிலிருந்து தங்களுடைய சொந்த நாட்டுக்கு தங்களுடைய குடும்பத்திற்கு வரப்போகிறார்கள் என்று சொன்னால் பயங்கர சந்தோஷம் இருக்கும். அவருடைய வருகை விடியற்காலமே இருந்தாலும் பரவாயில்லை, அந்த இரவு முழுவதும் அவர்கள் கண் விழித்து அவர்களுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு வந்த பொழுது பயங்கரமான ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அந்த சந்தோஷத்தை பார்ப்பதற்கு மிகுந்த ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் பல வருடங்களாக பல மாதங்களாக பார்க்க முடியாத இருந்த சூழ்நிலையை விலக்கி அவர்கள் தங்களுடைய குடும்பத்தோடு வந்து சேர்ந்து கொள்ளும் பொழுது அப்பொழுது ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகிறது, ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகிறது. அதே போலதான் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து ஒரு அருமையான ஒரு காரியத்தை இந்த பகுதியிலே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் அவர் மிக அருமையான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். பத்து கன்னிகைகளை குறித்து அவர் பேசியிருக்கிற சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஐந்து கன்னிகைகள் புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள், ஐந்து கன்னிகைகள் புத்தி இல்லாதவர்களாக இருந்தார்கள். அப்படியானால் பரலோக ராஜ்யத்திற்கு அங்கே இயேசு கிறிஸ்து ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்கின்ற காரியத்தை குறித்து அவர் மிக தெளிவான ஒரு விளக்கத்தை வைக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. மணவாளன் வரும் பொழுது ஆயத்தமாய் இருக்கிற அந்த கன்னிகைகள் மணவாளனோடு புறப்பட்டு சென்று அங்கே அந்த விருந்திலே அவர்கள் பங்கு கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த பத்து கன்னிகைகளும் ஆயத்தமாயிருக்கிறார்கள். ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாத கன்னிகைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள் என்று எதனால் அவர்களை குறித்து சொல்லுகிறார்கள்? இந்த ஐந்து பேர் தாங்கள் வைத்திருந்த, அதாவது மணவாளனை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய விளக்கை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார்கள். மணவாளன் வருவதற்கு தாமதமாகும் பொழுது அந்த விளக்கு தண்டு அணைந்து போகாதிருக்க வேண்டும் என்று எண்ணி தங்களோடு கூட அந்த விளக்கு தண்டிலே ஊற்றுவதற்கு தேவையான எண்ணெயும் அவர்கள் சேமித்து வைத்திருந்தார்கள். ஐந்து பேர் அந்த எண்ணெயை அவர்கள் சேமித்து வைக்காமல் அந்த விளக்கு தண்டிலே எவ்வளவு எண்ணெய் இருக்கிறதோ அதோடு கூட அவர்கள் என்ன செய்தார்கள்? மணவாளனுக்காக காத்து கொண்டிருந்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த புத்தியுள்ள கன்னிகைகள் அந்த மணவாளன் வருவதற்கு தாமதமான பொழுது அந்த தாங்கள் வைத்திருந்த அந்த எண்ணெயை ஊற்றி அந்த விளக்கை என்ன செய்தார்கள்? ஆயத்தப்படுத்தி வைத்தார்கள். புத்தி இல்லாத கன்னிகைகள் என்ன பண்ணினார்கள்? அந்த விளக்கு தண்டில் இருக்கிற எண்ணெய் முடிந்த பிற்பாடு புத்தியுள்ள கன்னிகளிடத்தில் கேட்கிறார்கள், எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கள், நாங்களும் அந்த விளக்கை கொளுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்ன ஒரு பதில், நீங்கள் போய் விற்கிறவரிடத்தில் வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் அனுப்பி விடுகிறார்கள்.
அப்பொழுது இவர்கள் அந்த எண்ணெய் வாங்குவதற்கு போகிறார்கள். அந்த போகிற நேரத்திலே மணவாளனாகிய இயேசு வந்து விடுகிறார். அப்பொழுது ஆயத்தமாக இருக்கிற கன்னிகைகள் மாத்திரம் அவரோடு கூட என்ன செய்கிறார்கள்? போகிறார்கள். ஆயத்தம் இல்லாதவர்கள், அந்த எண்ணெய் வாங்க போனவர்கள் திரும்பி வரும் பொழுது மணவாளன் வந்துவிட்டார், அவரோடு கூட அந்த ஐந்து கன்னிகைகள் போய்விட்டார்கள் என்கிற செய்தியை கேட்டு அவர்கள் அங்கே போய் கதவை தட்டுகிறார்கள். அப்பொழுது நான் உங்களை அறியேன் என்று இயேசு சொல்லுகிற அந்த காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் எப்பொழுது வருவார் என்று என்ன செய்யவில்லை, ஒரு மனிதனுக்கும் அது வெளிப்படுத்தப்படவும் இல்லை, அதை குறித்து முன் அறிவிக்கப்படவும் இல்லை எந்த மனிதனுக்கும். ஆனால் வேதம் மிக தெளிவான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அவர் வருவார், அவருடைய மனு குலத்தை மீட்டெடுக்க அவர் என்ன செய்வார்? வருவார், தன் மணவாட்டியை அவர் சேர்த்து கொள்ள வருவார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் வருகிறேன் என்று சொன்னவர் வெகு சீக்கிரத்திலே வரப்போகிறார். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், பெரியவர்கள் இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் சொல்லலாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும் காலத்தில் கூட இதே வார்த்தைகள் தான் சொன்னார்கள், இன்னும் அவர் வந்தபாடு இல்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு சிறு பிள்ளைகள் யோசிக்கலாம், எங்கள் தாத்தா பாட்டி காலத்திலேயே அப்படி சொன்னாங்க, இன்னும் அவர் வரலை அப்படின்னு இவர்களும் யோசிக்கலாம். ஒவ்வொருவரும் யோசிக்கிறது ஒரு நியாயமான காரியம்தான். ஆனால் என் ஆண்டவருடைய சித்தம், என் ஆண்டுடைய விருப்பம் என்பது ஒன்று இருக்கிறது. இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்பது அவருடைய இரக்க குணமாய் இருக்கிறது அல்லவா? அதற்காகவே என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமதிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிற ஒரு காரியம் என்ன? ஆண்டவர் வரும் நேரத்திலே, அதாவது வரும் நாளையாவது நாளிகையாயாவது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நாளிகையாயிலும் கூட நாம் அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. நான் திரும்ப உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் வருகிற வேளையை ஒரு மனிதனும் அறியாததினாலே அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? விழித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி விழித்திருக்கணும்? எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும். அவர் வருகிறேன் என்று சொன்னவர் தாமதமானாலும் நிச்சயமா என்ன செய்வார்? வருவார். சாதாரணமாக ஒரு திருமண வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு மணவாட்டியினுடைய வீட்டுக்கு மணவாளன் வருகிறார் என்று சொன்னால் மணவாட்டி ஆயத்தமாகி காத்திருப்பார். மணவாளன் வருகிறேன் என்று சொன்னவர் நிச்சயமாய் அந்த திருமணத்திற்கு அந்த திருமணம் செய்து கொள்ளும்படி வருவார். காலம் தாமதமானாலும் அவர் நிச்சயமாய் வந்து என்ன செய்வார்? சேர்வார். அதுவரையிலும் மணவாட்டி என்ன செய்து கொண்டுதான் இருப்பாள்? காத்து கொண்டுதான் இருப்பாள். அதே போல ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் மணவாளனாய் இயேசு கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணித்தவர்களாய் அவர் வரும் நாளிகையை நாளை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு உதாரணமாக ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்து ஒரு மனிதன் வெளிநாடுக்கு கடந்து சென்றிருந்தான். அந்த மனுஷன் ஒரு சில ஆண்டுகள் கழித்து ஒரு தபால் அனுப்பியிருந்தான். நான் இந்த மாதத்தில் இந்த நாளிலே நான் நம்முடைய ஊருக்கு இத்தனை மணிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டிருந்தான். அந்த தபாலை அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் வாசித்து பார்த்து விட்டு, ஐயோ என் பிள்ளை வரப்போகிறான் என்று தாய் தகப்பன் சந்தோஷமாகிறார்கள். அவனுடன் பிறந்தவர்கள் என்னுடைய சகோதரன் வரப்போகிறான் என்கிற சந்தோஷம் அவர்களை துள்ளி குதிக்க பண்ணிற்று. அவன் சொல்லியிருந்தான், நான் காலையிலே நான் இந்த பஸ்ஸில் நான் நம்ம ஊருக்கு வந்து இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதியிருந்தான். அந்த வீடு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த இரவு முழுவதும் ஒரு விழா கோலமாகவே ஒரு மகிழ்ச்சியாகவே சந்தோஷமாக இருந்தது. அந்த வீட்டில் இருக்கிற யாருமே தூங்கவில்லை. அந்த மகனை பார்ப்பதற்கு தாய் தகப்பன் அவனுடைய உறவுகள் அனைவரும் அந்த வீட்டிலே கூடியிருந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தார்கள். காலை ஐந்து மணிக்கு பஸ்ல வந்து தன் பிள்ளை ஊரிலிருந்து இறங்கி விடுவான் என்று எண்ணி எல்லாரும் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டாங்க. ஆனால் பார்த்தா அந்த பஸ்ஸில் தன் பிள்ளை என்ன செய்யலை, வரலை. இப்போ இவங்கெல்லாம் தன்னை தேடி பார்க்குறாங்களா இல்லையான்னு அந்த ஊருக்குள்ளே வரும்போதே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் பஸ் நிற்கும்போது அந்த மகன் இறங்கி விட்டான். அப்போ தன்னுடைய குடும்பம் எல்லாம் வந்திருக்காங்களா, எப்படி நம்மளை பூரிப்பா பஸ்ஸில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஆவலாக அவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த பஸ் ஸ்டாப்புக்குள்ளே வர்றதுக்கு முன்னால் இறங்குனதுனால அவர்களுக்கு பின்னாக நின்று இந்த பஸ்ஸை இவங்க எவ்வளோ ஆவலாக பார்க்குறாங்க அப்படின்னு அவர் பார்க்க விரும்பினார். ஆனால் அவருடைய உறவுகளெல்லாம் அந்த பஸ்ஸை அப்படி இப்படிமா எட்டி பார்த்து அப்படி சந்தோஷமாக அப்படி திகைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பஸ் புறப்பட போது பஸ்ஸுலேருந்து தன் மகன் இறங்கவில்லை, தன்னுடைய சகோதரன் இறங்கவில்லை என்று சொன்ன பொழுது எல்லாருடைய முகமும் ஒரு வாடலாக இருந்தது. அந்த பஸ் கிளம்பி மெதுவாக அந்த பஸ் ஸ்டாப்பை விட்டு வெளியே போகிறது. எல்லாரும் அப்படியே அப்படியே ஒரு சோர்வான ஒரு நிலைக்குள் வந்தார்கள். பின்னால் இருந்து பஸ் போன உடனே அவளுடைய மகன் சத்தம் எடுக்கிறான், அப்பா அம்மா அப்படின்னு ஒரு சத்தம் கொடுத்த உடனே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. அவனுடைய மகன் அங்கே நிற்கிறான். ஏண்டா நீ எங்களுக்கு இப்படி பண்ணிட்ட, நீ இந்த பஸ்ஸில் வருவேன்னு தானே நாங்கள் எவ்வளோ அவலா காத்து ஆயத்தமாகி நாங்கள் விழித்திருக்கிறோமே அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த பஸ்ஸில் வந்தது உண்மைதான், இதே இடத்துக்கு நான் வந்தது உண்மைதான். ஆனால் பஸ் ஊருக்குள்ளே வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே திரும்பும்போது நான் இறங்கிட்டேன். நீங்கள்லாம் எப்படி ஆவலாக என்னை தேடுறீங்க, என்னை பார்க்குறீங்கன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் இறங்கி உங்களுக்கு பின்னால் இருந்து நான் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன சந்தோஷம் மகிழ்ச்சியை பார்த்தீங்க, அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொல்லி ஒருவர் ஒருவர் பேசி பூரிப்பாகி சந்தோஷப்பட்டார்கள், மகிழ்ந்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தன் மகனுடைய வருகைக்காக எல்லாரும் ஆயத்தமாக இருந்தாங்களே, அதே போலதான் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையும் இருக்கும். அவருடைய வருகைக்கும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நீங்களும் நானும் ஆயத்தமாக இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் தம்முடைய வருகையிலே அவரோடு கூட நாம் இருக்கும்படி அவர் நம்மை சேர்த்து கொள்ளுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே எவ்வளவு கர்த்தருக்காக நீங்கள் ஆயத்தமாக முடியுமோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் அப்படி ஆயத்தமாகிக் கொண்டே இருங்கள். வருவேன் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாய் வருவார். அவர் எந்த நாளிலே வருவார், எந்த நாளிகையிலே வருவார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வருவார். அவருக்காக காத்திருப்போம். செபிப்போமா? கிருபையும் இரக்கம் பரிசுத்தம் நீதியுமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பரிசுத்தமான இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த காலை நேரத்தில் ஆவலோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உம்முடைய அன்பின் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. அவர்கள் ஒவ்வொருவரும் உமக்காக காத்திருக்கும்படி, ஆயத்தமாகி விழித்திருக்கும்படி நீர் இரக்கம் செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்திலே நான் ஜெபிக்கிறேன். தன்னுடைய மகனுடைய வருகைக்கு அந்த குடும்பமே இரவு முழுவதும் ஒரு விழாக்கோலம் பூண்ட ஒரு பகுதியாக அவருடைய வீடு மாறிற்று. அது மாத்திரமல்ல, தன்னுடைய மகனுடைய வருகை எதிர்பார்த்து அந்த பஸ் ஸ்டாண்ட் வரையிலும் வந்து காத்து நின்றார்களே, அதை பார்க்கும் பொழுது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அந்த இடத்துல உண்டாயிற்றப்பா. அதே போல இன்றைக்கு ஒவ்வொருவரும் உமக்காக விழித்திருக்கும்படி நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்திலே நான் தாழ்த்துகிறேன். என் ஆண்டவர் இரட்சகருமான தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்யும். இவர்கள் புத்தியுள்ள கன்னிகைகளாக இருந்து செயல்பட கர்த்தர் தாமே இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, அவர்கள் ஆயத்தமாகிறது மாத்திரமல்ல, காத்திருக்கக்கூடிய பலனையும் பெற்றுக்கொண்டு உம்முடைய வருகை எதிர்நோக்கி ஒவ்வொரு நாளும் இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டாகட்டும். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த நாள் நீங்கள் என் ஆண்டவருடைய வருகை எதிர்நோக்கி இருக்க விரும்புகிறபடினாலே அதற்கேற்ற ஆயத்தத்தையும் விழிப்பையும் கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் கிருபையாய் உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.